வணக்கம். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளியபடி ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து இன்று நாம் காண இருப்பது சத்தியுள் ஆதியோர் தையலாகிய சரிவார் குழலம்மை உடனுரை ராமபிரான் பூஜித்த ராமநாதர் கோயில் ராமநதீச்சரம் திருக்கண்ணபுரம். கும்பகோணம் நாகூர் நெடுஞ்சாலையில் சென்னாநல்லூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழிலுடன் இத்தலம் அமைந்துள்ளது. அடுத்ததாக தலப்பெயர் காரணம். இத்தலத்தில் ராமர் வழிபட வரும்பொழுது நந்தி தடுத்ததாகவும், அடுத்ததாக தலச்சிறப்பு. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களில் அழித்தல் தொழில் உருத்திரராக விளங்கும் சிவபெருமான் ஒருவருக்கே உரிய தொழிலாகும். பின் முருகன் சூரபத்மனை கொன்ற கொலை குற்றம் நீங்க திருச்செந்தூரில் சிவபெருமானை பூஜித்தார். ராமபிரான் ராவணனை கொன்ற பாவம் நீங்க பல சிவத்தலங்களை அயோத்தி செல்லும் முன் வழியில் வழிபட்டு கொண்டு வந்தார். அதில் இதுவும் ஒன்று, ராமநதீச்சரம். அடுத்ததாக கோயில் அமைப்பு. இந்த ஆலயம் சிறிய கிராமத்தில் அமைந்துள்ளது. இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. வெளிப்பிரகாரம் நந்தவனமாக உள்ளது. இக்கோயில் எதிரே ராமதீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த கோயில் முதலில் செங்கல் கட்டுமானமாக இருந்தது எனவும் சோழர் காலத்தில் கற்கோயிலாக மாற்றப்பட்டது எனவும். அடுத்ததாக சன்னதி அமைப்பு. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இவ்வாலயத்திற்கு முகப்பு வாயில் ஒன்று மட்டுமே உள்ளது. முகப்பு வாயிலில் இரு நந்தியுடன் சிவன், பார்வதி, கணபதி, முருகன் ஆகியோரது சுதை சிற்பங்கள் உள்ளன. அப்பர், திருஞான சம்பந்த பெருமான், காமதேனு, சூரியன் ஆகியோர் திருமேனிகள் அமைந்துள்ளன. இங்குள்ள பைரவரை அகஸ்தியர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக கோயில் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றது.
அடுத்ததாக மூலவர் பெயர் மற்றும் தீர்த்தம். இறைவன் பெயர் ராமநந்தீஸ்வரர், ராமநாதேஸ்வரர். அடுத்ததாக தல வரலாறு. ராமர் சிவபெருமானை வழிபட்டது. ராமர் சீதையை மீட்க இலங்கை சென்றபோது போரில் ராவணன் உட்பட பல வீரர்களை அழித்ததால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அடுத்ததாக தல வரலாறு இரண்டு நான்கு அம்பாளின் அவதார வரலாறு. சிவபக்தரான இவர் குழந்தை வேண்டி சிவபெருமானுக்கு யாகம் நடத்தினார். சிவபெருமான் அசிரீரியாக அடுத்ததாக தல வரலாறு மூன்று கருக்காத்த அம்பாள். ஒரு சமயம் இப்பகுதியில் வசித்த அம்பாள் பக்தையான ஏழை பெண் ஒருத்தி கருவுற்று இருந்தாள். அப்பொழுது அம்பிகையே அவளது தாயார் வடிவில் சென்று பிரசவம் பார்த்தாள். அடுத்ததாக பூஜை மற்றும் பிரார்த்தனைகள். புனர்பூச பூஜை. இங்குள்ள சோமாஸ்கந்தர் உற்சவ மூர்த்திக்கு மிகவும் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். தற்போதும் சாயரட்சை பூஜையை ராமரே செய்வதாக நம்பப்படுகிறது. இவ்வேளையில் சுவாமியை தரிசிப்பது விசேஷமாகும். மேலும் ராமன் என்னும் பெயரை முழுவதுமாகவோ அல்லது வேறு பெயருடன் சேர்த்து ராமன் என்று வந்தால் அவர்கள் ஒரு யுகத்தில் ராமராஜ்ய கோசலை வாசிகளாக வாழ்ந்திருப்பதை குறிக்கின்றது.